ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கலைமுனியையும் ஞானமுனியையும் திருச்செந்தூர் கடற்கரைக்கு சென்று நீங்கள் தவமிருங்கள் என்று கூறி அனுப்பி வைத்துவிட்டு எம்பெருமான் ஸ்ரீரங்கம் நோக்கி செல்கின்ற பொழுது போகன் என்ற முனிவன் தன்னுடைய தலையை மலையிலே முட்டி மாண்டுவிட வேண்டும் என்று அவன் முட்டுகின்ற போது திருமால் அவனை தடுத்து நிறுத்தி, ஏ முனியே, நீ எதற்காக உன்னுடைய தலையை மலையிலே முட்டுகின்றாய் என்று கேட்டபோது அவன் கூறுவான், திருமாலின் திருப்பாதங்களை வணங்கி, உலகளந்த பெருமானே, பூமியில் கலிநீசனின் வருகையால் பூமியில் இருந்த தர்மமும் நீதமும் நெறியும் மறைந்துவிட்டன. அதர்மம் உலகத்தை ஆக்கிரமித்து கொண்டது. ஆகையால் நான் பல்லாண்டு கால செய்த தவத்தையும் தர்மத்தையும் நெறியையும் நான் இழந்துவிட்டேன். எனவே நான் இனி இந்த உலகத்தில் இருப்பதை விட சாவதே நல்லது என்று முடிவு செய்து இந்த மலையிலே முட்டினேன் என்று கூறினார். அப்போது நாராயணர் கூறுவார், முனியே, உனக்கு சாவதற்கு வேண்டுமென்றால் வேறு வழியே கிடைக்கவில்லையா? எதற்காக இந்த மலையிலே முட்டினாய் என்று கேட்டார். அப்பொழுது அந்த முனிவர் கூறுவார், சுவாமி, கலிநீசன் இந்த பூ உலகத்தில் வந்த பின்பு சிறப்பான 4 வேதங்களில் ஒன்று மக்களுக்கு யாருக்கும் புரியாமல் இறுகி கல் போல் இருந்ததினால் பிரம்மதேவர் கோபமுற்று அந்த வேதத்தை வைகுண்டர் இந்த பூமியிலே வருகின்ற போது அலைபோல் இளகி நீ மக்களுக்கு பயன் தருவாய், அதுவரையும் நீ மலையாக நிற்பாய் என்று சபித்து விட்டார். ஆகையால் வேதமாகி இந்த மலையில் நான் என் தலையை முட்டி மாண்டனேனே ஆனால் எனக்கு வைகுண்டம் கிடைக்கும், அதனால்தான் நான் இந்த மலையில் முட்டினேன் என்று கூறினார். அதாவது போகமுனி கூறியபடி கல்போல் இருந்த வேதம்தான் பிற்காலத்தில் கொல்லம் ஆண்டு 1016 ஐயா வைகுண்ட பரம்பொருள் அகிலத்திரட்டு அம்மானையாக நமக்கெல்லாம் வெளிப்படுத்தி தந்திருக்கின்றார்கள் என்று ஆண்டோர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இறைவன் வைகுண்ட பரம்பொருள் தர்மயுகத்தை அரசாள வரும்போது இந்த மலைகளெல்லாம் தண்ணீராக உருகி தர்மயுக மக்களுக்கு குடிநீராக பயன்படும் என்றும், அந்த நீரை அருந்தியவர்கள் எல்லோரும் அனைத்து விதமான வேத சாஸ்திரங்களையும் ஆயக்கலைகள் 64ஐயும் கற்றுணர்ந்த அறிவு ஞான உடையவர்களாக திகழ்வார்கள் என்றும் நமது ஆகமத்திலே ஐயா குறிப்பிட்டுள்ளார்கள். எனவேதான் தரும யுகத்தில் உள்ள தண்ணீர் கலைஞானம் என்று நமது ஆகம வழியாக நமக்கெல்லாம் அறிவுறுத்தியுள்ளார்கள் இறைவன் வைகுண்ட பரம்பொருள். தன்னுடைய தலையை மலையிலே முட்டி மாண்டுவிட வேண்டும் என்று நின்ற போகமுனிவரை நாராயணர் சமாதானப்படுத்தி தன்னோடு அழைத்து சென்றார். வழியிலே போகமுனியோடு கூறுவார், முனியே, என்னுடைய உடம்பு மிகவும் சோர்வாக இருக்கின்றது. ஏதாவது நதியோ குளமோ இருந்தால் பார்த்து சொல், நீராடி செல்லலாம் என்றார். அப்போது போகமுனி கூறுவார், சுவாமி, இதோ தெரிகின்ற அருணகிரி மலையில் அருவி ஒன்று உள்ளது, நாம் அங்கு சென்று நீராடலாம் என்று கூறி முனிவரும் நாராயணரும் அந்த அருவியினுடைய அருகிலே சென்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.